அன்பு பெரியவர் அருளாளர் கே. விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு tamil இயக்கம் தொடங்கி 8வது ஆண்டை நிறைவு செய்திருக்கின்ற இந்த மாபெரும் தமிழுக்கு ஆற்றுகின்ற தொண்டிற்காக அவரை பாராட்டுகின்ற நல்லதொரு நிகழ்ச்சியிலே நானும் பங்கேற்கின்ற ஒரு நல்வாய்ப்பினை நல்கியிருக்கின்ற துண்டுச்சீட்டு எதுவும் இல்லாமல் ஒரு மணி நேரம் என்றாலும் கவி பாட முடியும் என்று ஒட்டுமொத்த தமிழகத்திலே இருக்கின்ற கவிஞர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கின்ற என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அருமை ஐயா கவி பேரரசர் அப்துல் காதர் அவர்களே, தாராளமா தட்டலாம், அது என்ன பஞ்சமா தட்டுறீங்களே. மேடையை பார்க்கின்ற பொழுது ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகின்றது. ஏனென்றால் மேடையிலே அமர்ந்திருக்கின்றவர்களை பார்த்தால் தமிழிலே ஜாம்பவான்கள் தான் தெரிகிறார்கள். நாங்கள் அவர்கள் பேசி கேட்டு அதிலிருந்து ஏதாவது ஒன்று இரண்டு கருத்துக்களை எங்களுக்கு கிடைக்கின்ற மேடையிலே பேசி பழக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு அவர்களை உட்கார வைத்துக் கொண்டு எனக்கு பேசுகின்ற ஒரு சூழல் வந்திருப்பது அவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கத்தை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை பொறுத்தளவில் அருமை ஐயா விஸ்வநாதன் அவர்கள் 1991ஆம் ஆண்டிற்கு முன்பிருந்து தெரியும். கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அறிந்த ஒருவர். அரசியலிலே நாடாளுமன்ற உறுப்பினர் என்று 2 முறை இருந்தவர், சட்டப்பேரவை உறுப்பினராக 2 முறை இருந்தவர். ஏன் தமிழகத்துடைய கூட்டுறவு மற்றும் உணவு மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர். இப்படி அமைச்சர் பொறுப்பு, அரசியல் பொறுப்பு அலங்கரித்தவர்கள் சொற்பமானவர்கள் தான். கல்விக்காக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு அரசியல் வாழ்க்கையிலிருந்து விடுவித்துக் கொண்டவர்களில் முதன்மையானவர் நம்முடைய அருமையா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. ஆனால் அவருடைய இலக்கு அமைச்சர் என்ற போதும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் என்ற போதும் சரி, tamil tamil tamil, எங்கும் tamil, எதிலும் tamil என்று தமிழை நிமிர்த்தக்கூடிய, தமிழை உயர்த்தி பிடிக்கக்கூடிய காரியத்தை 85 வயதிலும் ஓய்வின்றி செய்கிறார் என்றால் அவருக்கு தமிழ்பால் அருளிய அருளாகத்தான் அதை நாம் கணக்கிட்டு காட்ட முடியும். அவர் ஸ்டார் என்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்தில் பார்த்தால் பல ஆயிரம் மாணவ செல்வங்கள் கல்வி கற்க முடியாமல் இருப்பவர்களுக்கு முழுவதுமாக கல்வியை தந்து வாழ்க்கையிலே பொருளாதாரம் ஏற்றம் பெறுவதற்காக கல்வியை தருகின்ற ஒரு கல்வி கண்ணாக இன்றைக்கு தமிழகத்தில் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பல்கலைக்கழகங்களில் 9 மொழிகள் கற்றுத்தரப்படுகின்றன. ஆனால் 9 மொழிகளில் பல மொழிகள் இருந்தாலும் தமிழுக்குண்டான பெருமையை முழுவதுமாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கற்க வைத்து தமிழ் வளர வேண்டும் என்று அனுதினமும் பாடுபட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய அருமை ஐயா பெரியவர் விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. தமிழ்நாட்டின் மூத்த முன்னோடியாக தமிழுக்கு பெருமை சேர்த்து தமிழ் கூறுகின்ற நல்லுலகம் படைத்தவர்கள் மூத்தோர்கள் அனைவருக்கும் முழு அளவு உதவி புரிந்து தமிழை வாழ வைக்கின்றவர் நம்முடைய அருமையா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கின்ற பணி, நான் முதல்வன் என்றாலும் சரி அல்லது புதுமை பெண் திட்டம் என்றாலும் சரி, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்படி கல்விக்கு முன்னுரிமை அளிக்கின்றார்களோ, ஒரு அரசாங்கம் செய்கின்ற பணிகளுக்கு தோள் கொடுத்து தோள் நிற்பவர் நம்முடைய அருமை ஐயா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. நேற்றைக்கு முன்தினம் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய நேரு விளையாட்டரங்கில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தினார். அந்த நிகழ்ச்சியில் கல்வியில் இந்த ஆண்டு சிறந்து முதல் மதிப்பெண்கள் பெற்றிருப்பவர்களுக்கு 10,000 ரூபாய் ஊக்கத்தொகை, ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு பாராட்டு என்று ஒரு பெரிய பிரம்மாண்ட நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர் பேசுகின்ற போது சொன்னார், படிக்காத மேதை என்று அந்த காலத்தில் சொல்லுவார்கள், ஆனால் இந்த காலத்தில் முழுவதுமாக அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அப்பொழுதுதான் நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும் என்று நேற்றைக்கு முன்தினம் ஆணித்தரமாக எடுத்து கூறினார். அதேபோல் அவர் சொல்லிய வார்த்தை, கல்வி என்ற ஒன்றுதான் யாராலும் திருட முடியாத சொத்து, ஆகவே படியுங்கள், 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 நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வார்த்தைக்கு உறுதுணையாக இருப்பவர், மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கருத்துக்கு தோள் கொடுப்பவர் நம்முடைய அருமை ஐயா விஸ்வநாதன் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அருமை ஐயா விஸ்வநாதன் அவர்கள் இன்னும் 100 ஆண்டு கடந்து வாழ வேண்டும். அவர் 100 ஆண்டு கடந்து வாழ்ந்தால் கல்விக்கண் தமிழகத்திலே சிறப்போடு இருக்கும். சொல்லுவார்கள், ஓராண்டு பலன் வேண்டுமா நெல்லை நடுங்கள் என்பார்கள், 10 ஆண்டு பலன் வேண்டுமா மரத்தை நடுங்கள் என்பார்கள், 100 ஆண்டு பலன் வேண்டுமா கல்வியை தாருங்கள் என்பார்கள். அந்த 100 ஆண்டு பலன் பெறுகின்ற கல்வியை தருவதற்கு நீங்கள் 100 ஆண்டுக்கு மேல் வாழ்க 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 வேண்டும் என்று கூறி என்னுடைய அருமையான இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாரும் 10ஆம் வகுப்போடு 12ஆம் வகுப்போடு நின்றுவிடக்கூடாது. எல்லா மாணவனும் மாணவியும் எது விரும்புகிறார்களோ, எது கிடைக்கிறதோ, ஏதாவது ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படியுங்கள் என்று சொல்லி அவர்களை படிக்க வைக்கிறோம். காரணம், பல மாவட்டங்களோடு நாங்கள் பின்தங்கியிருந்தோம். இந்த வட மாவட்டங்கள் எல்லாமே, வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி எல்லாமே கல்வியில பின்தங்கிய மாவட்டங்கள். நாமும் மற்றவர்களோடு போட்டி போட வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை 8600 பேருக்கு கல்வி உதவித்தொகை அதில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் அந்த தொகை 10.5 கோடி கொடுத்திருக்கிறோம். அதுல பாதிக்கு மேல விஐடியில இருந்துதான். நான் எங்களுடைய பேராசிரியர்களை பாராட்ட விரும்புகிறேன். ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார்கள். என்னுடைய பிறந்த நாளில் கொடுக்கிறார்கள். அந்த பணத்தை நான் அந்த ட்ரஸ்டுக்கு கொடுத்து விடுகிறேன். இந்த ஆண்டு 1,35,00,000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. 4 கேம்பஸ் சேர்ந்து அவர்களுக்கு என்றைக்கு நான் நன்றி கடனாக இருப்பேன். எந்தெந்த ஊரில் இருந்து வந்தவர்களும் இந்த மாவட்டத்திலே இருக்கிற ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு வழி செய்கிறார்கள். இது எல்லா இடத்திலும் பரவ வேண்டும். அரசாங்கமே செய்ய வேண்டும். அரசாங்கம் செய்யவில்லை என்றால் அதற்காக காத்திருக்காமல் மற்றவர்களாக செய்ய முடியும். ஒரு சிறு தொகையை அவர்கள் கொடுத்தால் கூட எல்லா ஏழைகளையும் படிக்க வைத்து விட முடியும். அப்படிப்பட்ட கல்வி இந்தியாவுக்கு தேவை. இந்தியாவை வழிநடத்துகின்ற ஒரு மாநிலமாக tamilnadu இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இங்கு எல்லாமே ஒழுங்காக நடக்கும். நிர்வாகம் சீர்படும், நம்முடைய வருமானம் உயரும், வாழ்க்கை தரம் உயரும், குற்றங்கள் குறையும். இது அத்தனையும் கல்வியால் செய்ய முடியும். அதை செய்வதற்கு விஐடி ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று விஐடி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விஐடி நினைக்கும் போதெல்லாம் தலைவர் எம்ஜிஆரை நினைக்காமல் இருக்க முடியாது. அவரால் தான் இந்த விஐடியை துவக்கப்பட்டது. நான் போய் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது எனக்கு பெரிய வாய்ப்பு, 4 பேரோடும் வேலை பார்க்கின்ற வாய்ப்பு. நீங்கள் அதனை பார்த்தீர்கள். அறிஞர் அண்ணாவோடு முதல் முறை நாடாளுமன்ற உறுப்பினர், கலைஞர் அவர்களோடு இரண்டாவது முறை நாடாளுமன்ற உறுப்பினர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு சட்டமன்ற உறுப்பினர், அம்மா ஜெயலலிதா அம்மாவோடு நான் அமைச்சர், இப்படி 4 பேரோடு வேலை செய்கின்ற வாய்ப்பு. ஆனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போது எம்ஜிஆர் அவர்களை அணுகி அரசாங்க கல்வி, அரசாங்க பள்ளிக்கு கல்விக்கூடம் ஆரம்பிக்க வேண்டும், என்ஜினியரிங் கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டபோது அரசாங்கத்தில் பணம் இல்லை, நீங்கள் வேண்டுமானால் ஆரம்பியுங்கள், நான் அனுமதி கொடுக்கிறேன் என்று சொல்லி அப்படி ஆரம்பித்தான் வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ் 180 மாணவர்களோடு இந்த ஆண்டு 88 தாண்டி விடுவோம். ஏற்கனவே போன ஆண்டு 88,000 மாணவர்கள், இந்த ஆண்டு 90,000 தாண்டிவிடும் என்று கருதுகிறேன். என்னுடைய எண்ணம், நிறைய பேர் படிக்க வேண்டும், ஆனால் தரமான கல்வியாக இருக்க வேண்டும். அரசு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் குறைஞ்ச ஆளு தான் சேர்ப்பாங்க. ஐஐடி எல்லாம் 5,000 பேர், 6,000 பேர், 7,000 பேர் தான் சேர்ப்பாங்க. அதுக்கு மேல சேர்க்க மாட்டாங்க. நாம் அதிகம் பேரும் படிக்க வேண்டும், தரமான கல்வியை கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் வேலை வாங்கி கொடுத்து விட வேண்டும். அதை இப்பொழுது என்னால் செய்ய முடிகிறது.
அமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செய்ய முடியாதை இன்றைக்கு என்னால் ஆண்டொன்றுக்கு 8,000 பேர் 9,000 பேருக்கு வேலை வாங்கி கொடுக்க முடிகிறது. அந்த கம்பெனிகள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு 950 கம்பெனிகள் விஐடிக்கு வந்தார்கள். அத்தனை கம்பெனியும் முடிந்தவரை அதிகமாக கொண்டு பேர் எடுப்பார்கள், குறைவாக கொண்டு பேர் எடுப்பார்கள். இந்த சம்பளத்தை பார்த்தால் அவன் முதல் மாத சம்பளமே அவருடைய பேராசையை விட அதிக சம்பளம் வாங்குகிறது, அப்பாவை விட அதிக சம்பளம் வாங்குகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகெங்கு நமக்கு செல்லுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. படித்தா வேலை கிடைக்காதுன்றெல்லாம் தப்பான எண்ணம். ஒன்னே ஒண்ணு, அதுக்கு நாம் தயாராக வேண்டும். எந்த நாட்டில வேலை இருக்கிறதோ அதற்கு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது இத்தாலிக்கு ஒரு ஆளை அனுப்பியிருந்தோம். அவர்களை பார்த்துட்டு வந்து அங்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இத்தாலி, இது ஜப்பான், ஜாப்பனீஸ் மொழி கற்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்ப அதுக்காக ஆளை தேடிக்கொண்டிருக்கோம். கொஞ்சம் ஜாப்பனீஸ் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தா எல்லாரும் எங்க வேலைக்கு அனுப்பிச்சிடலாம். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. இந்த கல்வியை நாம் முதல்ல இருக்க வேண்டும். tamilnadu முதலிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு வந்திருக்கிற அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும்.